Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு ஜூன் டென் மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன வந்திருக்குன்னு எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆதித்யா பிர்லா குரூப்போட ரியல் எஸ்டேட் கம்பெனியான பிர்லா எஸ்டேட் ஃபோர் டுவெண்ட்டி க்ரோருக்கு ஃபண்டிங் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ யார்கிட்டேருந்து இந்த ஃபண்ட்ஸ் கிடச்சிருக்குன்னா இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸ் கார்பரேஷன் கிட்டேருந்து கிடச்சிருக்கு, along with the support of World Bank. So இந்த மணியை அவங்க டூ ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. ஒன்று வந்து பூனேல, அனதர் ஒன்று வந்து தானேல. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக டூ ஸ்பெஷல் கம்பெனிஸ் கிரியேட் பண்ணுறாங்க இந்த ப்ராஜெக்ட்க்கு, கால்டு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கல்ஸ்னு கிரியேட் பண்ணுறாங்க for by Aditya Birla Group. I T D Cementation ஒரு ப்ராஜெக்ட் ஒன் பண்ணியிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ க்ரோருக்கு ஒடிசாவில் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு கிடச்சிருக்க டோட்டல் ஆர்டர்ஸோட மதிப்பு செவன் தௌசண்ட் ஹண்ட்ரட் க்ரோருக்கு கிடச்சிருக்கு. இதில் thirty four point six percent மட்டும் building maritime structures like ports, harbours and டாக்ஸ்லேருந்து மட்டும் அது ரிலேட்டடாக மட்டும் கிடச்சிருக்கு. ஸோ இது மூலமாக கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க மெரைன் கன்ஸ்ட்ரக்ஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க I T D Cementation. AstraZeneca Pharma India. So Monday அவங்க சொல்லியிருக்காங்க மேனேஜிங் டைரக்டரான சஞ்சீவ் குமார் பஞ்சல்ன்றவங்க ரிசைன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட பதவிக்காலம் ஜூன் தேர்ட்டியோட முடியுது. ஸோ அதுக்கப்புறம் சேம் ஆஸ்ட்ராஜெனிகா ஃபார்மா குளோபல் ரோலுக்கு மூவ் மூவ் ஆகுறாங்க. அதாவது மேரிலேண்ட் யூஎஸ் யூஎஸில் உள்ள ஆஸ்ட்ராஜெனிகா குரூப்புக்கு மூவ் ஆகுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராஜெனிகா ஃபார்மா இந்தியாவுக்கு பிரவீன் ராவோ அகின் பள்ளின்றவங்க எம்டியாக இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சில ரூல்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க for setting up special economic zone. So இது மூலமாக அவங்க இந்தியாவிலேயே semiconductor and electronic component manufacturing பண்ணுறத க்ரோ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இயர்லியராக ஒரு கம்பெனி ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் கீழே ஸ்டார்ட் ஆகணும்னா at least fifty hectares of land இருக்கணும். ஸோ இப்போ அதை கம்மி பண்ணி ஒன்லி டென் ஹெக்டர்ஸ் இருந்தாலே ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வைக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது இது மூலமாக மைக்ரான்ற company thirteen thousand crore investment பண்ணுறாங்க இன் குஜராத் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனில் ஒரு செமிகண்டக்டர் பிளான்ட் பில்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மைக்ரான்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அமெரிக்கன் கம்பெனி. ஸோ இன்னி லெவலில் அவங்க one of the largest U S based microchip மேக்கர்ஸாக இருக்காங்க. எம்கே குளோபல் கவரேஜ் கொடுத்துருக்காங்க. ஆதித்யா பிர்லா ரியல் எஸ்டேட்டுக்கு பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸ் டார்கெட் பார்த்தீங்கன்னா three thousand three hundred per ஷேர்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து இன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க எம்கே குளோபல்.
K V Pradeep, chairman of Olectra Greentech, அவங்க ரிசைன் பண்ணியிருக்காங்க சேர்மன் பொசிஷன்லேருந்து. So due to some personal ரீசன்ஸ்னால தான். பட் இந்த கம்பெனி ஒலக்ட்ரா க்ரீன்டெக் ஹைதராபாத்தில் உள்ள கம்பெனி, நிறையா எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனி. இப்போ நிறையா ப்ரெஷரைஸ்டு ஃபேஸிங் ப்ராப்ளம்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு நிறையா ஹெவி ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு. பட் ஆனால் அந்த ஆர்டர்ஸை டிலே பண்ண ரொம்ப நாள் எடுத்துக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை போயிட்டுருக்கிற, இந்த ப்ரெஷரைஸ் போயிட்டுருக்கிற நேரத்தில் chairman of Olectra Greentech K V Pradeep resign பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டு ஆர்டர்ஸ் டெலிவரிலாம் பண்ண முடியாமல் இருக்காங்க ஒலக்ட்ரா க்ரீன்டெக். அதாவது டிலே ஆகுது அவங்க ஆர்டர் புக்கை டெலிவர் பண்ணுறதுக்கு. ஜூன் டென் இன்னைக்கு சில companies final dividend ex date சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஃபைனல் டிவிடெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க twenty point five five per ஷேர்னு. அதுக்கான எக்ஸ் டேட் இன்னைக்கு ஜூன் டென். ஸோ இந்தியன் பேங்க்கும் final dividend rupees sixteen point two five per share தரதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான எக்ஸ் டேட்டும் இன்னைக்கு ஜூன் டென் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் டென்னில் உள்ளது டாடா இன்வெஸ்ட்மெண்ட் குரூப் எவ்வளோ பார்த்தீங்கன்னா twenty seven per share. Johnson Controls Hitachi அவங்களும் ஃபைனல் டிவிடெண்ட் சொல்லியிருக்காங்க ருபீஸ் ஃபிஃப்டீன் பர் ஷேர். அது மட்டும் இல்லாமல் விசுவசிஸ் இந்தியா ஸ்டாக் ஸ்பிளிட் சொல்லியிருக்காங்க ஒன் is to ten ரேஷியோவில். அதுக்கான எக்ஸ் டேட்டும் ஜூன் டென் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்கோட சிஇஓ கம்பெனி வந்து நிறைய ப்ராஃபிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சில்வர் ப்ரைஸஸ் இப்போ ரீசெண்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால நிறைய ப்ராஃபிட் பண்ணதா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஜிங்கை ரெடியூஸ் பண்ணிட்டு கூட நாங்கள் மோர் சில்வர் ப்ரொடியூஸ் பண்ணலான் இருக்கோம். ஸோ எதனாலனா ஜிங்கோட ப்ரை சாரி சில்வரோட ப்ரைஸஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அது எங்களுக்கு மோர் ப்ராஃபிட் கொடுக்குது. ஸோ நாங்கள் மேபி ஜிங்கை கூட ரெடியூஸ் பண்ணிவிட்டு சில்வரை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க ஹிந்துஸ்தான் ஜிங்க். ஸோ இது மூலமாக அவங்களுக்கு நிறையா மணி கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நிறையா செல்லிங்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் ஜிங்கோட ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு four point five three percent வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஸோ ஓவராலாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா சில்வர் ப்ரைஸ் ரைஸ் ஆனதுனால எங்களுக்கு பெட்டர் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மி ஐயர் இவங்க கொட்டக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்க கொட்டக்லேருந்து பஜாஜ் ஃபின்சர்வ் மாற போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பஜாஜ் ஃபின்சர்வ்ன்றவங்க ஒரு new asset management business start பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவங்க லக்ஷ்மின்றவங்க இருந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இவங்க கிட்ட நிறையா டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, மேனேஜிங் மணி அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை மேனேஜ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்தாங்கன்னா நம்ம கம்பெனி க்ரோ ஆகும். அதனால் அவங்க ஹெல்ப்பை கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் லக்ஷ்மி ஐயர் கொட்டக்லேருந்து பஜாஜ் ஃபின்சர்வ் மாறுறாங்க. அதுக்கான டேட்டு டைமிங் அதெல்லாம் எதுவுமே அவங்க சொல்லலை. ஸோ பஜாஜ் ஃபின்சர்வ்ன்றது சஞ்சீவ் பஜாஜ் லீட் பண்ணிட்டு இருக்க ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி மெயினாக பீப்புளுக்கு லோன்ஸ் கொடுக்கறது for shopping and other personal நீட்ஸ்க்கு loans கொடுக்குற கம்பெனி.
ஆக்டர் Ranveer Singh இப்போ பிராண்ட் அம்பாசிடர் சூஸ் பண்ணியிருக்காங்க மெக்டொனால்ட்ஸ் இந்தியா. ஸோ அந்த மெக்டொனால்ட்ஸ் இந்தியா ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க ரன்வீர் சிங் மீல்ன்று. அதில் அவரோட ஃபேவரட் ஃபுட்லாம் இன்க்ளூட் ஆயிருக்கும். ஸோ ரன்வீர்ன்றவங்க இப்போ ஃபேமஸ் ஸ்டார்ஸில் இன்க்ளூட் ஆயிட்டாங்க. பிடிஎஸ் அண்ட் டிராவிஸ் ஸ்காட்ன்ற மாரி ஃபேமஸ் ஸ்டார்ஸோட இன்க்ளூட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க எல்லாமும் அவங்களோட ஃபேவரட் மீல் இருக்குது எம்சி சாரி மெக்டொனால்ட்ஸில் அவங்களோட நேம் அவங்களோட நேமோட. ஸோ மெக்டொனால்ட்ஸ்ன்றது publicly traded company. So New York stock எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆயிருக்க company under the symbol M C D. Jio BlackRock Asset Management. So இது ஒரு new company created by Reliance Jio, ஒரு fifty percentage partnership and black ராக்னாங்க fifty percent. So fifty is to fifty joint வெஞ்சரில் தான் இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பிளாக் ராக்ன்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா world largest asset manager. So அதனால தான் ரியோ ரிலையன்ஸ் ஜியோ இந்த பிளாக் ராக்கை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக பீப்புள் இன் இந்தியா அஃபோர்டபுளாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஆப்ஷன், ஈஸி வே எல்லாமே இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ரிலை sorry Jio BlackRock Asset Management. So இதுக்காக அவங்க கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கிட்டாங்க, செபிக்கிட்டேருந்து அப்ரூவல் வாங்கிட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக இந்த கம்பெனிக்கு சித் சுவாமிநாதன் அவங்கள எம்டி அண்ட் சிஇஓவாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பீப்புள் யார் வேணாலும் இப்போ சைன் அப் பண்ணி, அதாவது ஜியோ பிளாக் ராக் அசட் மேனேஜ்மெண்ட்டில் சைன் அப் பண்ணி, so new way of digital investment சர்வீஸ்லாம் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஒன்றும் லான்ச் பண்ணல, பட் நீங்கள் அதில் கீ பாயிண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் சர்வீஸ்க்கான கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க Jio BlackRock Asset Management. Godrej கம்பெனியோட சப்சிடரியான ஷவ்லா ரியல் எஸ்டேட் ஒரு டியூப்ளெக்ஸ், பிக் டியூப்ளெக்ஸ் அப்பார்ட்மெண்ட்டை வார்லி சி ஃபேஸ் கிட்ட வாங்கியிருக்காங்க. Two hundred twenty five point seven five க்ரோருக்கு வாங்கியிருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா nine thousand two hundred and fourteen square feet. அதில் பால்கனி, அதாவது இது லிவிங் ஸ்பேஸ், அதில் பால்கனி மட்டும் thousand two hundred twenty seven square feet சொல்லியிருக்காங்க. டோட்டலாக eleven thousand four hundred and eighty five square ஃபீட்டுக்கு இந்த ஏரியா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் கார் பார்க்கிங் ஸ்பாட்ஸும் அதில் இருக்குது. பட் கோத்ரேஜ் கம்பெனி இது எதுக்காக, என்ன பர்பஸ்க்காக வாங்கணும்னு இது வரைக்கும் சொல்லலை. மார்க்கெட் ரெகுலேட்டரான செபி எஸ்டர்டே மண்டே பெனால்ட்டி போட்டிருக்காங்க. த்ரீ லேக்குக்கு மோதிலால் ஆஸ்வால் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்க்கு பெனால்ட்டி போட்டிருக்காங்க. ஸ்டாக் புரோக்கர்ஸோட நார்ம்ஸை வயலேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான பெனால்ட்டி தான் இது. இது ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே பெய்டு பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க செபி.
SEBI special scheme introduce பண்ணியிருக்காங்க ஃபார் ஸ்டாக் புரோக்கர்ஸ். யாரெல்லாம் unapproved algo trading platforms like Tradetron use பண்ணுறாங்களோ அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க செபி. ஸோ இதில் பிக் புரோக்கர்ஸான ஜெரோதா, Angel One, I C I C I Securities, H D F C Securities, Paytm Money நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க பிக் புரோக்கர்ஸ். ஸோ ஓவரால் ஹண்ட்ரட் அண்ட் டென் புரோக்கர்ஸ்க்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க செபி. ஸோ புரோக்கர்ஸ் இந்த கேஸை செட்டில் பண்ணணுன்னா small penalty of one lakh கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க செபி. ஸோ இந்த ஆஃபர் ஜூன் சிக்ஸ்டீன் ஓப்பன் ஆகுது, செப்டம்பர் சிக்ஸ்டீன் க்ளோஸ் ஆகுது. செபி இது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை ஜூன் சிக்ஸ்டீன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. SEBI approved algo trading algorithm எதுன்னு பார்த்தீங்கன்னா அது stock exchange like N S E, B S E approve பண்ணியிருக்கணும், அதை டெஸ்ட் பண்ணியிருக்கணும், புரோக்கரால் லிஸ்டட் பண்ணப்பட்டிருக்கணும். ஸோ இந்த அல்கோ ட்ரேடிங் பிளாட்ஃபார்மை தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதை யூஸ் பண்ணாமல் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கான பெனால்ட்டி தான் இப்போ ஒன் லேக் கொடுத்துருக்காங்க SEBI. Protein green government green gov tech அவங்க ஹண்ட்ரட் க்ரோருக்கு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு ஃப்ரம் பீமா சுகம் இந்தியா ஃபெடரேஷன் கிட்டேருந்து. ஸோ எது ரிலேட்டடான கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை மேனேஜ் பண்ணணும், அதை பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு கான்ட்ராக்ட். இந்த கான்ட்ராக்ட் ஒன்று சிக்ஸ் இயர்ஸில், அதாவது செவன்ட்டி டூ மந்த்ஸில் கம்ப்ளீட் செஞ்சுருவோம்னு சொல்லியிருக்காங்க. South Asia Growth Fund two அவங்க five point five percent stake வந்து செல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எதுலன்னா ப்ரீமியர் எனர்ஜிஸில் வயா பிளாக் டீல்ஸ் மூலமாக தான் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஃப்ளோர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand fifty one point five zero per ஷேர்னு fix பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து ஒன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னு சொல்லியிருக்காங்க South Asia Growth Fund two. தொடர்ந்து இதுமாரி மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.